இக்கு கூட்டல் க, இக்க. இப்போ ஒரு ஒரு வார்த்தை வரும்போது அந்த வார்த்தையில இக்க அப்படின்ற ப்ரொனவுன்சியேஷன் இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் வருமா வராதா? ஒரு வார்த்தை நம்ம எழுதும் போது அந்த வார்த்தையில ரொம்ப சுலபமா இருக்கக்கூடிய மாலா, லதா, கலா, கமலம் இது மாதிரியான வார்த்தைகள் மட்டுமே வரும்னு எதிர்பார்க்க முடியாது. புரியுறதா? நீங்க பாடம் அதிகமாக அதிகமாக நீங்க படிக்க ஆரம்பிக்க படிக்க ஆரம்பிக்க சில வார்த்தைகள் எல்லாம் வரும். அந்த வார்த்தைகள்ல உள்ளுக்குள்ள போயிட்டு பாத்தீங்கன்னா இத மாதிரியான லெட்டர்ஸ் எல்லாம் இருக்கும். இக்கு த, இக்த சேர்த்து படிச்சா ர, இக்த, ரக்த அப்படின்னு நம்ம படிக்கணும். புரியுறதா? இத படிக்கணும்னா நம்ம எதை தெரிஞ்சுட்டு இருக்கணும்? அந்த சம்யுக்தாட்சராணின்ற அந்த கான்செப்டை தெரிஞ்சுக்கணும். புரியுறதா? அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். அப்பதான் நம்ம வந்து ஏன் இந்த வந்து சம்யுக்தாட்சராணி படிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விடை தெரியும். புரியுறதா? இப்போ அடுத்தது அவங்க என்ன கொடுத்திருந்தாங்க? இக்கு கூட்டல் யா. இக்கு கூட்டல் யா என்னதுமா?
இக்கிய.
கியா.
கியா. கியா.
கியா.
சரியா?
யா.
கூட்டல் யா கியா. சரியா? ஐ இக்கு ய கிய, ஐ கிய இம், ஐக்கியம்.
ஐக்கியம்.
படிப்போமா இல்லையா?
ஐக்கியம். ஆ, ஐக்கியம்.
ஐ கிய இம், ஐக்கியம் படிப்போமா இல்லையா?
யா. ஐக்கியம். படிக்கலாம்.
இப்போ சரி, இப்போ யாராவது உங்களை வந்து ஐக்கியம் அப்படின்னு எழுத சொல்றாங்கன்னா நீங்க எழுதணுமே. அப்படி எழுதணும்னா இக்கு கூட்டல் யா கிய அப்படின்ற இந்த சம்யுக்தாட்சரம் இருந்ததுனாதான் ஐக்கியம்ன்ற வார்த்தையை எழுத முடியும். புரியுறதாமா?
புரியுது ஐயா.
சரியா? இக்கு கூட்டல் ர, இக்கு கூட்டல் ர என்னம்மா எப்படிமா ப்ரொனவுன்ஸ் பண்ணோம் இத?
கிர.
கிர. இக்கு கூட்டல் ர கர கர.
கிர. கிர.
இப்போ கிர அப்படின்னா கா போட்டாச்சு. கிர அப்படின்னு போடணும்னா இந்த ர எங்கம்மா வரணும்? எங்க தெரியுமா வரணும்?
கீழே கீழே வருமோ?
இங்க வரணும்மா.
ஓ, ஐ சி.
புரியுறதா? பட்டர் மில்க் அப்படின்றதுக்கு சான்ஸ்கிரிட்ல என்ன பேரு அப்படின்னா தக்ரம். தக்ரம். சரி, இப்ப இந்த தக்ரம் அப்படின்ற வேர்டை எழுதணும் அப்படின்னா முதல் எழுத்து என்னது? த. தேவை நான் போட்டுருவேன். த தக்ர தக்ர. அப்ப கிர போடணும். அடுத்தது கிர போடணும்னா இந்த எழுத்து இருந்தா என்னால போட முடியும். தக்ர பக்கத்துல இம் தக்ரம். இதுல வரக்கூடிய சம்யுக்தாட்சரம் எது? கிர அப்படின்ற இந்த சம்யுக்தாட்சரம். புரியறதாமா?
புரியுது ஐயா.
தக்ரம் தக்ரம் அப்படின்னா பட்டர் மில்க். புரியறதா?
புரியுது.
அப்போ நீங்க படிக்கக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப சுலபமா இருக்கக்கூடிய வவல்ஸ் கான்சனன்ஸ் மட்டும் இருக்காது. நான் இப்ப சில வார்த்தைகள் எல்லாம் சொன்னேன். ராமஹா ரொம்ப சுலபமா எழுதிடலாம். கரெக்டா? ராமஹா. சரி, நான் சொல்றேன் கலா எழுதுங்கோ, ரொம்ப சுலபமா எழுதிடலாம். க லா கலா. லதா எழுதுங்கோ, ல தா லதா எழுதிடலாம். புரியறதா? சோமஹா சோ மஹா சோமஹா எழுதிடலாம். இப்ப இது மாதிரி ஒரு வேர்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க அந்த நடுவுல ஆஹ் சம்யுக்தாட்சரத்தை யூஸ் பண்ணாம உங்களால அந்த வேர்டை கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதனால சம்யுக்தாட்சரம் கூட்டெழுத்துக்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியறதாமா?